ஆலங்குளத்தில் விஸ்வகர்மா நண்பர்கள் சங்கம் சார்பில் முப்பத்தி ஒன்றாவது ஆண்டு விழா கோலாகலம். நூறு மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை. ஆலங்குளத்தில் தமிழ் மாநில விஸ்வகர்மா நண்பர்கள் சங்கம் சார்பில் நடைபெற்ற முப்பத்தி ஒன்றாவது ஆண்டு விழாவில் மாணவர்கள் நூறு பேருக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டது. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் எஸ் எஸ் என் திருமண மண்டபத்தில் தமிழ் மாநில விஸ்வகர்மா நண்பர்கள் சங்கம் சார்பில் முப்பத்தி ஒன்றாவது ஆண்டு விழா கோலாகலமாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு மாவட்ட தலைவர் சதாசிவம் தலைமை தாங்கினார். மாவட்ட செயலாளர் ஆறுமுகம், பொருளாளர் தியாகராஜன், மாவட்ட துணை செயலாளர்கள் நடராஜன், ஏ சி கண்ணன், சந்தானம், மாவட்ட துணைத் தலைவர் பரமசிவன், குற்றாலிங்கம், சண்முகம், மாணிக்கம், பெருமாள், சக்திவேல், மாவட்ட இளைஞரணி நாகராஜன், ஏ கண்ணன், மாவட்ட மகளிரணி சரோஜா கணேசன், கண்ணம்மாள், சாந்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆலங்குளம் விஸ்வகர்மா சமுதாய பொறுப்பாளரும் செம்ஸ் பிளாஸ்டிக் உரிமையாளருமான ஐயப்பன் ஆசாரி வரவேற்றார். தமிழ் மாநில விஸ்வகர்மா நண்பர்கள் சங்கம் மாநில தலைவர் நடராஜன், வி கே எஃப் மாநில ஆலோசகர் செல்லப்பா, பெங்களூர் கன்னியப்பன், தருமபுரி டாக்டர் கனகராஜ் உட்பட பலர் சிறப்புரையாற்றினர். இந்த விழாவில் ஆலங்குளம் ஈசிஎன் ஜுவல்லர்ஸ் நடராஜன் ஆசாரி, சவுத் செட்டிநாடு தோசை மாவு company Boothathan Asari, Chellappa, Mariappan, Krishnan, V K Puram Vallimayil gold palace Vembu Asari, Ambasamudram Vishwakarma சமுதாய தலைவர் ராமசாமி, சங்கரன் கோவில் சங்கர நாராயணன் சுவாமி திருக்கோவில் அறங்காவலர் Ramakrishnan, Tenkasi T K S Balasubramanian, Surandai Venkata Subramanian, Palayamkottai Anantha Narayanan Subramanian, triple S Subramanian, V K F மாவட்ட துணைத் தலைவர் சண்முகம், சட்ட ஆலோசகர் முரளிதரன், திருச்சி ஆடிட்டர் முத்துசாமி, மருதபுத்தூர் வேல்முருகன், மேலகரம் குமரேசன் மற்றும் நெல்லை தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் கிளை அனைத்து வட்டக்கிளை நிர்வாகிகள், முக்கிய பிரமுகர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு, பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் சிறந்த மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகள், தொழில் கல்வி படிக்கும் மாணவ மாணவிகள் நூறு பேருக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டது. வி கே எஃப் பொருளாளர் தியாகராஜன் நன்றி கூறினார். இதற்கான ஏற்பாடுகளை ஆலங்குளம் விஸ்வகர்மா சமுதாய பொறுப்பாளர் ஐயப்பன் ஆசாரி மற்றும் தமிழ் மாநில விஸ்வகர்மா நண்பர்கள் சங்கத்தினர் செய்திருந்தனர்.
நெல்லை தென்காசி மாவட்டத்தினுடைய விஸ்வகர்மா தமிழ் மாநில சங்கத்திலிருந்து இங்கே ஆலங்குளத்தில் முப்பத்தி ஓராவது ஆண்டு விழா நடைபெற்றது. பத்தாம் வகுப்புக்கு பரிசு வழங்கப்பட்டது, பன்னிரெண்டாம் வகுப்புக்கு பரிசு வழங்கப்பட்டது, ஐடிஐக்கு வழங்கப்பட்டது, இன்ஜினியரிங் காலேஜுக்கு தனியாக வழங்கப்பட்டது. அது போக உறுதியாக படிக்கின்ற மாணவர்களுக்கு உதவித்தொகையாக மாதம் ஆயிரம் ரூபாய் வீதம் அதிலும் பதினாலு பேருக்கு கொடுக்கப்பட்டது. மொத்தம் தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நாங்கள் பரிசு வழங்கியிருக்கிறோம். இந்த சங்கம் வளர்வதற்கு உண்டான ஆக்கப்பூர்வமான வேலைகளுக்கு நாங்கள் அனைவரையும் ஒத்துழைக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்வோம்.
இன்றைக்கி நடந்த விழாவில் கல்வித்தொகை நடந்துச்சு. எங்களை மாதிரி மாணவ மாணவிகளுக்கு இதில் நூறு பேர் வந்திருந்தாங்க. எங்களுக்கு நல்லா இருந்துச்சு.
விழாவில் மாணவர்கள் நூறு பேருக்கு கல்வி உதவித்தொகை கொடுத்ததால் எங்களுக்கு மோட்டிவேஷனாக இருந்தது. இன்னும் பல மாணவர்கள் நல்ல மார்க் மதிப்பெண் பெற்று இங்கே வரணும்.
சூ.